Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் USAID நிதி முழுவீச்சில் ஆராயும் அரசாங்கம். நானுஓயாவில் தாழிறங்கியுள்ள நிலம். கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து விபத்து. எரிந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. போலி ஆவணங்களுடன் பயன்படுத்தப்பட்ட பல வாகனங்கள் மீட்பு. அதிகரிக்கும் சுவாச பிரச்சினைகள், இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை வெளியான மகிழ்ச்சி தகவல். தொழில் தளங்களில் இடம்பெறும் விபத்துக்கள், அதிகரித்துள்ள உயிரிழப்புகள். ராவண எல்லப்ப வனப்பகுதியில் தீ விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் USAID நிதியுதவி தொடர்பான சர்ச்சைக்கு மத்தியில் அது தொடர்பாக தேசிய அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்திடம் அரசாங்கம் அறிக்கை ஒன்றை கோரியுள்ளது. இதன்படி இலங்கையில் USAID நிதியுதவி தொடர்பான குற்றச்சாட்டுக்களை முழுமையாக கையாள்வதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்காகவே தனது அமைச்சின் கீழ் இயங்கும் அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்திடம் அறிக்கை ஒன்றை கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் மூலம் வழங்கப்படும் வெளிநாட்டு உதவியை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்கா ஆண்டுதோறும் சுமார் 40 பில்லியன் டாலர்களை வெளிநாட்டு உதவிகளுக்கு செலவிடுகிறது. இது பல அமெரிக்க மாநிலங்களின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட அதிகமாகும். இந்த நிலையில் நிதியை முடக்கும் முடிவை தொடர்ந்து இலங்கையின் அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வந்த 21 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் அரசு சார்பற்ற நிறுவன செயலகத்திற்கு வெளியே செயல்படும் NGOக்கள் மூலம் செலவிடப்பட்ட பணம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் இல்லை. செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட 625 செயலில் உள்ள NGOக்கள் உள்ளன. தவிர நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஏராளமான NGOக்கள் உள்ளன.
2023ஆம் ஆண்டில் இலங்கையின் உர நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்காக அமெரிக்க அரசாங்கம் USAID மூலம் 46 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியது. பொருளாதார நெருக்கடியின் போது அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் வழங்கியது. இருப்பினும் ஓரின சேர்க்கையாளர்களின் உரிமைகளை மேம்படுத்துதல் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை பதவியில் இருந்து விரட்டி அடித்தல் போன்ற சர்ச்சைக்குரிய திட்டங்களுக்காகவும் USAID நிதியுதவிகள் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. நுவரெலியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட 476 ஏ கிரிமிட்டி கிராம சேவகர் பிரிவிலுள்ள மகா எளிய தோட்டத்தில் தனி வீடு ஒன்று திடீரென்று தாழிறங்கியுள்ளதுடன் தரை மற்றும் சுவர்களில் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் குறித்த வீட்டில் வசித்த 4 பேர் அடங்கிய குடும்பத்தினரை தற்காலிகமாக அவர்களது உறவினர்கள் வீட்டில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதுடன் தேவையான முதற்கட்ட உதவிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. வீட்டின் சுவர்கள் அனைத்திலும் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சமையலறை உட்பட 2 அறைகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீட்டினை சுற்றி நிலம் வெடித்துள்ளதுடன் நிலம் தாழிறங்கியுள்ளதாகவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். எனவே வீட்டில் பாரிய பாதிப்பு ஏற்படும் முன் உரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். பாணந்துறை மேம்பாலத்துக்கு அருகில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 4 பேர் காயமடைந்து பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை 4 மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு 11 மணியளவில் லுணுக்கம்பேகவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து அதிகாலையில் கவிழ்ந்ததாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் 50க்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்தின் சக்கரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே குறித்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனினும் பேருந்தின் சாரதி பாணந்துறை தெற்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடவத்தை கணேமுல்ல அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நேற்றிரவு 8 மணியளவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் இந்த நபர் எரிந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கடவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலி ஆவணங்களுடன் பயன்படுத்தப்பட்டு வந்த சொகுசு ரக ஜீப் வாகனம் ஒன்று கோமாகம கிரிவத்துடுவ பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள வாகன திருத்தமிடத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த வாகனம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வாகன திருத்தமிடத்தின் உரிமையாளர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பிபிலியான பகுதியில் போலி ஆவணங்களுடன் பயன்படுத்தப்பட்டு வந்த சொகுசு ரக பிராடோ வாகனம் ஒன்றும் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பிலியந்தலை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது போலி ஆவணங்களுடன் பயன்படுத்தப்பட்டு வந்த மற்றுமொரு வாகனம் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வாகனங்களின் உரிமையாளர்களை அடையாளம் காண்பதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுவாச ரீதியிலான பிரச்சினைகள் அதிகரித்து வருவதால் சுவாச பிரச்சினைகள் குறித்து சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என விசேட வைத்திய நிபுணர் நிரஞ்சன் திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். முன்பள்ளிகளுக்கு செல்லும் சிறுமிகளுக்கு இருமல், காய்ச்சல் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்பட்டதால் அவர்களினுடனான வீட்டிலுள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இந்த நிலை பரவக்கூடும். அத்துடன் வீடுகளில் இருக்கும் 65 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். சிறுநீரக பாதிப்பு, நீண்டகால நோய்களுக்காக சிகிச்சை பெற்று வருபவர்கள் தற்போதைய காலநிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் விசேட வைத்திய நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு கோட்டை தொடக்கம் யாழ் காங்கேசன்துறைக்கிடையிலான இரவு தபால் தொடருந்து சேவை மொரட்டுவையிலிருந்து தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. குறித்த தொடருந்து சேவையானது நேற்று இரவு முதல் சேவையை ஆரம்பித்துள்ளது. காங்கேசன்துறை வரை செல்லும் இந்த தொடருந்து சேவையை வெள்ளவத்தையிலிருந்து ஆரம்பிக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் இரவு தபால் தொடருந்து சேவை மொரட்டுவையிலிருந்து தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. அதன்படி மொரட்டுவ தொடருந்து நிலையத்தில் இருந்து மாலை 6:55 மணிக்கு புறப்படும் காங்கேசன்துறை இரவு அஞ்சல் தொடருந்து கல்கிசை, தெகிவளை மற்றும் வெள்ளவத்தை தொடருந்து நிலையங்களில் நின்று கோட்டை தொடருந்து நிலையத்தை அடைந்து இரவு 8 மணிக்கு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும் என குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அவிசாவளையிலிருந்து கஹவத்தை வரையிலான முன்மொழியப்பட்ட தொடருந்து பாதை நிர்மாணத்தை விரைவுபடுத்துவது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணியிடங்களில் இடம்பெறும் விபத்துகளால் வருடாந்தம் சுமார் 70 பேர் உயிரிழப்பதாக தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. இத்தகைய விபத்துகளினால் சுமார் 2000 பேர் காயமடைவதாகவும் பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய பணியிடங்களை இலக்காக கொண்டு அனைவருக்கும் பாதுகாப்பு வேலை திட்டத்தை ஆரம்பிக்க தொழில் அமைச்சினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்ததாக இந்த நடவடிக்கை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தின் ஊடாக அனைத்து பணியிடங்களிலும் தொழிலாளர்கள் வேலை செய்வதற்கு பொருத்தமான சூழலை உருவாக்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராவண எல்ல பகுதியில் நேற்று இரவு தீ பரவியுள்ளது. இதன் காரணமாக வனப்பகுதியில் உள்ள அதிகளவான நிலப்பரப்பு தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாகவும் தீப்பரவலை கட்டுப்படுத்துவதற்கு கடினமாக இருந்ததாகவும் பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். குறித்த வனப்பகுதியில் தனி நபர் ஒருவர் அல்லது குழு ஒன்றினால் தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த தீ பெரிய அளவில் பரவலாக பரவி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.